வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் உட்பட தகுதி வாய்ந்த ஏற்றுமதியாளர்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வரையிலான கூடுதல் கடன் வசதி அளிப்பதற்கான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவில் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கடந்த பத்து ஆண்டுகளில் பெருமளவு குறைந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பிராந்தியத்திற்கான சர்வதேச சுற்றுலா கண்காட்சி சிக்கிம் மாநிலம் கேங்டாக்கில் இன்று தொடங்குகிறது. வடக்கு காசாவில் மனிதநேய உதவிக்கு அனுமதி அளிக்கும் வகையில் ஜீக்கிம் எல்லைப் பகுதியை மீண்டும் திறப்பதற்கு இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. உலகக்கோப்பை செஸ் போட்டியின் நான்காவது சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தை இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, பிரக்ஞானந்தா, ஹரிகிருஷ்ணா ஆகியோர் டிரா செய்தனர். இனி விரிவான செய்திகள். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் உட்பட தகுதி வாய்ந்த ஏற்றுமதியாளர்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வரையிலான கூடுதல் கடன் வசதி அளிப்பதற்கான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டது. தில்லியில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மத்திய அமைச்சரவை ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களுக்காக இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாட்டின் பாதுகாப்பு, குடிமக்கள் அனைவரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களது நல்வாழ்வை அரசு தொடர்ந்து உறுதி செய்யும் என்று அப்போது தெரிவிக்கப்பட்டது. அப்பாவி பொதுமக்கள் மீதான தாக்குதல் கோழைத்தனமானது என்று அமைச்சரவை கடும் கண்டனம் தெரிவித்தது. பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் ஒழிப்பதற்கு அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடினமான தருணத்தில் துணிச்சலுடன் உரிய நேரத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட்டதற்காக அதிகாரிகள், பாதுகாப்பு முகமைகள் மற்றும் மக்களுக்கு அமைச்சரவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் விரைந்து செயல்பட வேண்டும் என்று அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலம் குற்றவாளிகள், அவர்களுக்கு உதவியவர்கள் ஆகியோர் கண்டறியப்பட்டு தாமதமின்றி நீதியின் முன்பு நிறுத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. நாட்டின் ஏற்றுமதி சூழலை வலுப்படுத்தும் வகையில் இருபத்தி ஐந்தாயிரத்து அறுபது கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி மேம்பாட்டு இயக்கத்திற்கும் அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர், புதிய ஏற்றுமதியாளர்கள் ஆகியோர் பயனடைவார்கள் என்று அரசு கூறியுள்ளது. கனடாவின் நயாகராவில் நடைபெற்ற ஜி ஏழு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அப்போது கடல்சார் பாதுகாப்பு மற்றும் செழுமை குறித்த அமர்வில் அவர் உரையாற்றினார். இந்தோ பசிபிக் ஒத்துழைப்பு, உள்நாட்டில் துறைமுகம் சார்ந்த மேம்பாடு மூலம் கடல்சார் பாதுகாப்பிற்கான இந்தியாவின் அணுகுமுறை ஆகியவை குறித்து திரு ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவில் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கடந்த பத்து ஆண்டுகளில் பெருமளவு குறைந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் பேரில் இருநூற்று முப்பத்தி ஏழு பேர் காசநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்று எண்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டிருந்ததாக கூறியுள்ளது. இந்நிலையில் உரிய பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வின் மூலம் நாட்டில் காசநோய் பாதிப்பு குறைந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசநோயால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பீகாரில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் எந்த வாக்குச்சாவடியிலும் மறு வாக்குப்பதிவு கோரப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எந்த வாக்குச்சாவடியிலும் முறைகேடு குறித்த புகார் இல்லை என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாகாலாந்தின் மூத்த தலைவர் இம்காங் எல் இம்சென் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாகாலாந்தின் வளர்ச்சிக்கு அவர் சிறப்பாக பங்காற்றியுள்ளதாகவும் பழங்குடியினர் சமூகத்திற்காக உறுதியுடன் செயல்பட்டதாகவும் கூறியுள்ளார். நாகாலாந்தில் பிஜேபியை வலுப்படுத்துவதற்கு சிறந்த பங்களிப்பை அளித்துள்ள அவர் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் அமைச்சராகவும் சிறந்த முறையில் பணியாற்றியுள்ளதாக திரு மோடி தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவும் இம்காங் எல் இம்சென் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பிராந்தியத்திற்கான சர்வதேச சுற்றுலா கண்காட்சி சிக்கிம் மாநிலம் கேங்டாக்கில் இன்று தொடங்குகிறது. நான்கு நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியை மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தொடங்கி வைக்கிறார். வடகிழக்கு பிராந்தியத்தின் சுற்றுலா அம்சங்கள் குறித்து உள்நாடு மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் இக்கண்காட்சி நடத்தப்படுகிறது. இந்த சுற்றுலா கண்காட்சியின் போது பிராந்தியத்தின் வளமான இயற்கை அழகு, சாகச சுற்றுலா வாய்ப்புகள் குறித்து விளக்கப்படுகிறது. இதில் Spain, Thailand, France, Russia, Germany, Vietnam உள்ளிட்ட பத்தொன்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் நடைபெற்ற அமெரிக்க இந்திய பொருளாதார கூட்டமைப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்தியாவின் நேர்மறையான பொருளாதார சூழல், வெளிநாட்டு முதலீடுகள், புத்தொழில் நிறுவனங்களின் பொருளாதாரம், தொழில்நுட்ப தலைமைத்துவம் ஆகியவை குறித்து அப்போது அவர் எடுத்துரைத்தார். இந்திய அமெரிக்கா இடையேயான பொருளாதார கூட்டாண்மையை வலுப்படுத்துவது குறித்தும் திருமதி நிர்மலா சீதாராமன் விவாதித்தார்.
தேசிய பழங்குடியின திரைப்பட திருவிழா மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் நேற்று தொடங்கியது. நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த திரைப்பட விழாவில் ஒன்பது மாநிலங்களின் இருபத்தி மூன்று பழங்குடியினர் திரைப்படங்கள் திரையிடப்படுகிறது. பழங்குடியின திரைப்பட கலாச்சாரம் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றை ஊக்கப்படுத்தும் வகையில் இத்திரைப்பட விழா நடத்தப்படுகிறது. மணிப்பூர் மாநில திரைப்பட மேம்பாட்டு சங்க வளாகத்தில் இத்திருவிழா நடைபெறுகிறது. மகாராஷ்டிரா, ஒடிஷா, மேற்குவங்கம் உள்ளிட்ட மாநிலங்களின் திரைப்படங்களும் இதில் திரையிடப்படுகிறது. நடப்பு நிதியாண்டின் முதல் ஆறு மாத காலத்தில் நாட்டின் கைவினைப் பொருட்கள் உட்பட ஜவுளித்துறையின் ஏற்றுமதி வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய ஜவுளி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பாண்டின் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாத காலத்தில் நூற்று பதினோரு நாடுகளுக்கு எட்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான ஜவுளிப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட பத்து சதவீதம் அதிகமாகும் என்றும் தெரிவித்துள்ளது. உலகளாவிய நெருக்கடி மற்றும் வரி தொடர்பான சவால்களுக்கு இடையே ஜவுளி ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் மனிதநேய உதவிக்கு அனுமதி அளிக்கும் வகையில் ஜீகிம் எல்லைப் பகுதியை மீண்டும் திறப்பதற்கு இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. இந்த எல்லைப் பகுதி வழியாக உதவிப் பொருட்கள் அடங்கிய லாரிகள் அனுமதிக்கப்படும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. ஐநா மற்றும் சர்வதேச அமைப்புகள் அனுப்பும் அனைத்து பொருட்களும் உரிய சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஐநா மற்றும் உதவி வழங்கும் அமைப்புகள் பொருட்களை அனுப்ப மேலும் பல வழித்தடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியுள்ளன. வடக்கு காசா பகுதி பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் நாட்டின் கடும் சோதனைகள் காரணமாக உதவிப் பொருட்களின் விநியோகம் தாமதமாகியுள்ளதாகவும் மனிதநேய உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. உலகக்கோப்பை செஸ் போட்டியின் நான்காவது சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தை இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, பிரக்ஞானந்தா, ஹரிகிருஷ்ணா ஆகியோர் டிரா செய்தனர். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் அர்ஜுன் எரிகசி ஹங்கேரியின் பீட்டர் லீகோவுடனும் பிரக்ஞானந்தா ரஷ்யாவின் டேனில் டூபோவுடனும் டிரா செய்தனர். ஹரிகிருஷ்ணா ஸ்வீடனின் நிஸ் கிராண்டிலீஸ் உடனும் டிரா செய்தார். அவர்கள் இன்று டைபிரேக் சுற்றில் விளையாட உள்ளனர். பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று ஒன்பது ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு ரன் எடுத்தது. இந்திய அணியின் கேப்டன் தீபிகா அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு பந்துகளில் தொண்ணூற்றி ஒரு ரன் எடுத்தார். இருநூற்று தொண்ணூற்றி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஆஸ்திரேலியா பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் எண்பத்தி மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் உட்பட தகுதி வாய்ந்த ஏற்றுமதியாளர்களுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வரையிலான கூடுதல் கடன் வசதி அளிப்பதற்கான திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவில் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை கடந்த பத்தாண்டுகளில் பெருமளவு குறைந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பிராந்தியத்திற்கான சர்வதேச சுற்றுலா கண்காட்சி சிக்கிம் மாநிலம் கேங்டாக்கில் இன்று தொடங்குகிறது. வடக்கு காசாவில் மனிதநேய உதவிக்கு அனுமதி அளிக்கும் வகையில் ஜிக்கிம் எல்லைப் பகுதியை மீண்டும் திறப்பதற்கு இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. உலகக்கோப்பை செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இரண்டாவது ஆட்டத்தை இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, பிரக்ஞானந்தா, ஹரிகிருஷ்ணா ஆகியோர் டிரா செய்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.